நூற்றி எட்டு முறை மகா மந்திரத்தை கூறிட்டு வந்தால் உலகில் இருக்கிற அனைவரும் விரைவில் வசப்பட்டு விடுவார்கள். இருக்கின்ற தடைகள் நீங்கும். வாழ்க்கை இனி ஓஹோன்னு இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நம்மளோட வாழ்க்கையில் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் காலையிலையோ எப்போ வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறைகள் கூறிட்டு வந்தோம்னா உலகில் இருக்கக்கூடிய அனைவருமே நமக்கு வந்து வசப்பட்டு விடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அதையும் நாம் விரைவில் அடைந்து விடலாமாம். இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒட்டுமொத்த தடைகளுமே நீங்கி விடுமாங்க. தேவையில்லாமல் வருகின்ற தடைகள் அனைத்துமே நீங்குவதற்கு இந்த மகா மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறைகள் கூறிட்டு வரணுமா. நம்ம நூற்றி எட்டு முறைகள் கூறிட்டு வரனால அதிக அளவில் நமக்கு நன்மைகள் வந்து ஏற்படும். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது kanchimahan maha periyava அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை தான். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை நம்மளுடைய வாழ்க்கையில் தினசரி கூறிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம போகின்ற எந்த ஒரு காரியமும் மிக அதிக அளவில் வெற்றியை வந்து தேடி கொடுக்குமாங்க. அது அது எந்தவித காரியங்களாக இருந்தாலுமே பரவாயில்ல. எக்ஸாம் எழுத போகிறோம், ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து போக போகிறோம், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே அதில் வந்து அதனுடைய தீர்வானது உங்களுக்கு ஜாதகமாக வருமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறி பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வர சொல்லுங்கள். அந்த ஒரு மந்திரம் இதுதான். அறிவோம் சக்தி கணபதி வாவா, சமய கணபதி வாவா, சகல லோக தேவர்களும் சகல மனுஷர்களும் சகல ஜீவ ஜந்துக்களும் உன் முகம் என் முகமாகி யாவரும் என் வசமாகி அம்பிகையும் ஐங்கரனும் முன்னடக்க சுவாக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை, இந்த மகா மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை தினமும் சொல்ல உங்களுக்கு வசிய சக்தி ஏற்பட்டு உலக மக்கள் எல்லோரும் வசியமாகி மயங்கி உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் தப்பித்து கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே இந்த மகா மந்திரத்தை நீங்கள் கூறி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது ஏற்படும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.